அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அபஸா வ தவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, மாற்றுத்திறனாளிகளை பற்றிய ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு முன் சொல்லலாம் என்று ஆசைப்பட்டு உங்களிடம் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். டிசம்பர் 3ஆம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினமாக கொண்டாடப்படுகின்றது. அன்றைய தினத்திலே மாற்றுத்திறனாளிகளுக்காக வேண்டி பல்வேறுபட்ட நலத்திட்டங்கள் செயல்படுத்தி அவர்களை கண்ணியப்படுத்துகின்றார்கள். உலக அளவிலே நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஏறக்குறைய 800 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களிலே 130 கோடி பேர் இன்று மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் கூறுகின்றது. அதாவது 100க்கு 16 பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்றார்கள். இந்தியாவை பொறுத்த அளவிலே நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் 140 கோடி மக்கள் ஏறக்குறைய இருக்கின்றார்கள். அதிலே 3 கோடி பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 100க்கு 2 பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்ற புள்ளி விவரம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இஸ்லாம் இவர்களை எப்படி அணுகுகின்றது, அதன் பார்வை எப்படி உள்ளது, நாம் எப்படி அவருடன் நடந்து கொள்ள வேண்டும் போன்ற பற்பல சம்பவங்கள் இஸ்லாத்தினுடைய வரலாறுகளிலே நாம் பார்க்கின்றோம். அவைகளில் இன்று நாம் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா மாற்றுத்திறனாளிகளுக்காக கண்டித்த அந்த சம்பவத்தை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான குறைஷி தலைவர்களுடன் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லிக் கொண்டு அமர்ந்திருந்தார்கள். அந்த நேரத்தை பார்த்து கண் பார்வையற்ற அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து விடுகின்றார்கள். அவருக்கு அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி தலைவர்களிடம் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லி இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறைவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததிலிருந்து சிலவற்றை எனக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிடுகின்றார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையோ சற்று வேறு விதமாக இருக்கின்றது.
அதாவது அந்த சூறாவிலே சொல்லி காட்டப்படுகிறது. 80வது அத்தியாயத்திலே 1 to 10வது வசனங்கள் வரை சொல்லப்படுகிறது. சூரா அபசா வத்தவல்லாவிலே அபசா வத்தவல்லா அஞ்சா அஹுல் அமா, பார்வையற்ற கண் தெரியாத ஒருவர் உங்களிடம் வந்ததற்காக நீங்கள் கடுகெடுத்தீர்கள், புறக்கணித்தீர்கள் என்ற அர்த்தத்துடன் கூடிய அந்த வசனம் இறங்குகின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி அந்த குறைஷி தலைவர்களிடம் பேசி அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வத்திலே பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது இவர் அங்கு வந்து எனக்கு அறிவுரை கூறுங்கள் என்று கூறுகின்ற பொழுது சற்று கோபமடைகின்றார்கள், கடுகெடுத்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் அல்லாஹு தாலா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்து அபசா வதவல்லா அஞ்சா அவுல் அஹ்மா, கண் பார்வையற்ற ஒருவர் உங்களிடம் வந்ததற்காக நீங்கள் கடுகெடுத்தீர்கள், புறக்கணித்தீர்கள் என்கின்ற அர்த்தத்திலே அந்த ஆயத்து இறங்குகின்றது. மீதி இருக்கிற அந்த 8 ஆயத்துகளை படித்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், யார் உங்களிடம் அறிவுரையை தேடி வருகின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் அந்த அறிவுரையை கூறியிருந்தால் அவர்களுக்கு பலனுள்ளதாக இருந்திருக்கும், அவர் தூயவராக இருந்திருக்கலாம். ஆனால் நீங்களோ யார் உங்களுக்கு வரமாட்டார்கள், வர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களோ அவர்களிடம் சென்று நீங்கள் அறிவுரையை கூறிக்கொண்டு இருக்கின்றீர்கள். அவர்கள் ஒருவேளை தூயவராகவும் ஆகலாம், தூயவராக ஆகாமலும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் பின்பு நீங்கள் சென்று கொண்டு இருப்பது உங்களுடைய குற்றமல்ல. இறைவன் நாடினால் அவர்களை நேர்வழிப்படுத்துவான். ஆகவே உங்களை நாடி வருகின்றவர்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கு அல்லாஹ் தஆலா அறிவுரை கூறுகின்றான். பிற்காலத்திலே மாற்றுத்திறனாளிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கண்ணியப்படுத்துபவர்களாக இருந்தார்கள். ஒரு சமயம் உஹது போருக்கு செல்கின்ற பொழுது உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் பார்வையற்ற அந்த சஹாபியை மதினாவிலே பள்ளியிலே தொழ வைத்து அந்த மக்களுக்கு பிரதிநிதியாக இருக்கும்படி பிரதிநிதியாக அமைத்துவிட்டு செல்கின்றார்கள். இன்னொரு சம்பவத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற ஒரு நபி தோழர் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர் மிகவும் குட்டையானவர், குள்ளமானவர், சற்று அழகற்றவர். மதீனா நகர மக்கள் அவரை கண்டுகொள்ளாமல் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு குடும்பத்தாரிடம் சென்று அவர்களிடம் பெண் கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள் இந்த அழகற்ற குள்ளமான இந்த சஹாபிக்கு எங்களுடைய பெண் தரமாட்டோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண்ணோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயர்ந்த அந்தஸ்தையும் அவருடைய கண்ணியத்தையும் அறிந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பரிந்துரை செய்ததற்கு பிறகு நாம் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கூறி அந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குள்ளமான அழகற்ற அவரை திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். ஆக நாம் இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால், மாற்றுத்திறனாளிகளுக்காக வேண்டி நாம் அவ்வப்போது பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், சமுதாயத்திலே அவர்களும் ஓர் அங்கத்தினர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.